நான் அந்த வீட்டுக்கு மினிஸ்டர் கூப்பிட்டேன்.
இரு, பேசாதீங்க.
யார் யாரப்பா? யார் நீ
பேசுமா.
சொல்லப்பா. யார் ஆனா பெண்ணு யாருது பேருண்ணா?
ஆறு.
மாண்டவர் வரலாம் குரு.
ஆமா.
எல்லாம் அவங்களோட போய் தான் அது. ஆனா பேர் என்னப்பா?
பேர் சொல்லியா?
சொல்லு சாமி.
சுப்பிரமணிய.
கோவிந்தா, கோவிந்தா. காலு, காலு.
கால் கும்பிடுங்க.
வாங்க வாங்க
சொல்லு புள்ள.
வாங்க.
ஐயா சுப்பிரமணிய முடியாரு. ஐயா, வாடா, சுப்பிரமணிய.
ஐயா வரார், ஐயா வரார், ஐயா வரார், ஐயா வரார்,
ஐயா, ஐயா பெரியவரே, ஐயா பேர் சொல்லுங்க.
வாய் பேச சொல்லுமா, பேசணும்.
சொல்லு.
சரி, பேர் சொல்லுங்கப்பா.
யாரை
ஐயா இருமா. ஐயா சொல்ல முடியாரு.
ஓட சொல்லு.
குருநாதா சுப்பிரமணியம் ஐயா, ஏதோ உனக்கு கல்யாணம் ஆசை இல்லையாப்பா?
சுப்பிரமணியா. இல்லைன்னா பசங்க இருக்காங்க.
பசங்க இருக்காங்களா? எத்தனை பசங்க உனக்கு?
மூணு மூணு ஆணு, மூணு பெண்ணு.
ஆ, 3 ஆணு, 2
மூணு பெண்ணு.
3 ஆணு 3 பெண்ணா? சரிப்பா. அந்த குழந்தை இருக்குது அங்க. சரி, அந்த குழந்தைங்க 6 குழந்தைங்க பாருங்க.
ஆறு இல்லை,
ஆ, இங்கே இல்லை வரலையா? இல்லை இங்கே உலகத்திலே இல்லையா?
வரல. ரெண்டு பேர் போயிட்டாங்க, ஒருத்தர் இருக்காங்க, அவங்க இருக்காங்க.
மேல உண்ணா இருக்கிறாங்க, உண்ணா இருக்கிறாங்களா? சரிப்பா. உனக்கு மனைவி கட்டி கொஞ்சம் உனக்கு கட்டி மனைவி அங்க மனைவி இந்த பாட முடிய சொல்ல.
உங்க மனைவி.
உங்க மனைவி, உங்களோட மனைவி யாரு? சுப்பிரமணியோட மனைவி.
பஞ்சாசரம்.
அவங்க அந்த அம்மா உன்னா தாங்கிறாங்களா?
ஆ.
சரிப்பா. நீ ஏதோ உன்னை பெத்த குழந்தை தான் இஷ்டம் உனக்கு. எப்படி மாண்ட நீ? அப்பா சொல்ல முடியாரு. எப்படி மாண்டே? உன்னோட ஆவி எப்படி போச்சு? உனவாயால உன்னை இல்ல உடல் நோயா? உடல் நோய் தான், வேற எதுவும் கிடையாது.
கை கால்.
அதெல்லாம் அதாவது சின்ன படம் ஆனதே நம்ம ஒன்னா சேர்த்து பொறுக்கி அந்த உயிர் கொடுத்து இந்த அம்மாவோட ஆசீர்வாதம் தான்.
ஆ. ஆமாங்க. ஆஹா.
சரிப்பா, இந்த பூஜை ஏறி உனக்கு சாமி, உன் குழந்தை செஞ்சுறாங்க பூஜை. இந்த பூஜை உனக்கு ஏறி சம்மதமா?
சம்மதம்.
இந்த அம்மா போட்ட எந்த வித குறையும் இல்லையாப்பா?
எதுவும் குறையில.
குறை இல்லையா? எங்களுக்கு குறையாகுது பெரியவரே. ஏன்னா ஏமா குழந்தைம்மா குழந்தை ஒன்று கூப்பிடு. கால்வி குழந்தை குழந்தை யாரு?
இந்த இவதான் வினோத கால்.
கால்வி இரு, ரெண்டு பேருமே கால்வி.
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
எல்லா பசங்களும் கால் மேல கூப்பிடு.
ஏன்னா
கூப்பிட்டு காட்டு. பேசணும் பேசணும் இனிமேல் வந்தா.
அப்பா, அதாவது நான் என்ன சொன்னேன்?
ஆ.
ஆக்ஷன் ஆகி போயிருச்சா சின்ன சின்ன ஓடிவிடும். அதை மொத்தத்தையும் பொறுக்கி ஒன்றா சேர்த்து உயிர் கொடுத்து பாடகார நான் உன்னுடைய பாடலை. சரியாப்பா?
கை கால் தான் விழுந்தது.
சரி, இவங்களுக்கு இது வாய்ந்து பேசலாம். இந்த குழந்தைகளுக்கு என்ன காரணம்? ஏன் எத்தனை காலமாக குழந்தை வந்துச்சுப்பா? என்ன ஏதோ
என்னுடைய சன்னதியில் போயிட்டு வந்த பிறகு போயிட்டு வந்தாங்க.
ஆ ஆ, ஆ.
நான் வந்தாங்க.
அங்கே
அங்கேருந்து தான் வந்தேன்.
ஆஹா.